எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வெள்ளிக்கிழமை காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்காகங்க. நான் வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டேங்க. குளிச்சுட்டு வந்து பூஜை அறைக்கு வந்துட்டேங்க. நான் வியாழக்கிழமையும் பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. நான் இங்கே சின்னதாக கோலம் போட்டுக்கிறேங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் நேரம் அதிகாலை 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே நாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு செஞ்சிடணுங்க. பண வரவை அதிகரிக்கக்கூடியதுங்க. ஒரு சொம்பில் தண்ணி வச்சுங்க. அது பித்தளையாக இருக்கலாம், இல்லை செப்பாக இருக்குங்க. அதில் நீங்கள் தண்ணி வச்சுட்டு பச்சை கற்பூரம், துளசி, ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு நீங்கள் போட்டு வைக்கும்போது பண வரவையும் அதிகரிக்க செய்யுங்க. பண கஷ்டமும் தீருங்க. நான் எல்லா விளக்குக்கும் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுருக்குறேங்க. மணி ஒரு 4:30 ஆயிடுச்சுங்க. நான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்குறேங்க பூஜை பண்ணுறதுக்கு. சாமிக்கெல்லாம் பூ போட்டுக்கிறேங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டு செடியில் கொஞ்சமாக தாங்க பூ பூத்தது. அது வரைக்கும் நான் பறிச்சுட்டு நான் சாமி படங்களுக்கும் போட்டுக்கிறேங்க. எல்லா சாமிக்கும் நான் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேங்க. சங்கு வச்சுருக்கிறவங்க வெறுமனே வச்சுருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துளசியும் பச்சை கற்பூரமும் போட்டு வைக்கணுங்க. எல்லாமே அப்படியே ரெடி பண்ணிட்டேங்க. நாம் பித்தளை வெள்ளி விளக்கு வைத்திருந்தாலும் ஒரே ஒரு மண் அகல் விளக்காவது ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. அதுலேயும் நெய் தீபம் ஏற்றுறது இன்னும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. நான் கல் உப்பு தீபம் தாங்க ஏற்றிக்கிறேன். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடியே நான் நெய் தீபம் வச்சு ஏற்றிக்கிறேங்க.
நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. வீட்டு வாசல்லேருந்தே நான் விளக்கேற்றிட்டு வந்துட்டேங்க. நாங்கள் வெளியே வந்து துளசி மாடம் வச்சுருக்குறேங்க. அங்கேருந்தே நான் வழிபாடு ஸ்டார்ட் பண்ணுறேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையின் வழிபாடு சொல்கிறேங்க. வீட்டில் இருக்கிற கஷ்ட நிலை மாறுங்க. கடன் தொல்லை தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. பிரம்ம முகூர்த்த இறை வழிபாடு மேற்கொள்ளும்போது பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தேடித்தருங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு தேவர்களும் தேவதைகளும் திருமால்களும் சிவபெருமானும் மகாலட்சுமி போன்ற தெய்வங்களும் நமக்கு அருள்பாலிப்பதாக ஐதீகங்க. இந்த தேவதைகள் தெய்வங்கள் பார்வை நம் மீது படும் பொழுது நம் துன்பங்கள் அனைத்தும் மறந்தும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யம் கிடைக்குங்க. கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவோங்க. இந்த நேரத்தில் குழந்தைங்கள் எழுந்து படித்தா அவங்க மனசில் நல்லா பதியுங்க. நன்றி, வணக்கங்க.